வணக்கம். இன்னைக்கு நாம வேதாகமத்தோட ரொம்பவே மர்மமான புத்தகங்கள்ல ஒன்றான வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போக போறோம். அங்க தேவனுடைய சிம்மாசனத்தை சுத்தி உட்கார்ந்திருக்கிற அந்த 24 மூப்பர்கள் யாருங்கிற கேள்விக்கு பதில் தேட போறோம். வாங்க, இந்த மர்மமான நபர்களோட அடையாளத்தை பத்தி நம்ம ஒன்னா சேர்ந்து அலசி ஆராயலாம்.
இந்த காட்சிய கொஞ்சம் உங்க மனசுல கற்பனை பண்ணி பாருங்களேன். பரலோகம். அங்க தேவனுடைய சிம்மாசனத்தை சுத்தி இந்த மூப்பர்கள் இருக்காங்க. இடைவிடாம அவரை வணங்கிக்கிட்டே இருக்காங்க. வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகம் அவங்களோட முக்கியமான வேலைய இந்த ஆராதனை தான்னு நமக்கு அறிமுகப்படுத்துது. அவங்க அங்க இருக்கிறதே பரலோகத்தோட மைய நோக்கம் என்னங்கறத நமக்கு காட்டுது.
அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற மிக முக்கியமான கேள்வி இதுதான். இந்த 24 மூப்பர்கள் உண்மையிலேயே யாரு? இந்த கேள்வி பல நூற்றாண்டுகளா இறையியலாளர்கள் மத்தியில ஒரு பெரிய விவாதத்தையே உண்டாக்கியிருக்கு. ஒவ்வொரு தரப்புலயும் ரொம்ப வலுவான ஆதாரங்களும் இருக்கு. சரி வாங்க, அவங்களோட அடையாளத்தை பத்தின முக்கிய கோட்பாடுகளை ஒவ்வொன்னா நாம பார்க்கலாம். முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, இந்த மூப்பர்கள் மனிதர்களே இல்ல, அவங்க பரலோகத்தைச் சேர்ந்தவங்கன்னு சொல்லுது. அதாவது தேவனை சேவிக்கிற உயர் மட்டத்துல இருக்கிற தேவதூதர்களோட ஒரு ஸ்பெஷல் குரூப்பா இருக்கலாம். இந்த வாதத்துக்கு பின்னால இருக்கிற காரணங்கள் என்னென்னு பாப்போமா?
இந்த கோட்பாட்டை ஆதரிக்கிறவங்க சில முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. முதல்ல, பரிசுத்தவான்களோட உயிர்த்தெழுதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மூப்பர்கள் பரலோகத்துல காணப்படுறாங்க. ரெண்டாவதா, அவங்க யோவானுக்கு தரிசனங்களை விளக்குறது, கையில வாத்திய கருவிகளையும் பரிசுத்தவான்களோட ஜபங்களான பொற்கலசங்களையும் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வேதாகமத்துல தேவதூதர்களோட பணிகளா தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவங்க ஒரு சிறப்பு வாய்ந்த தேவதூதர்களோட குழுவா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்போ ரெண்டாவது பார்வைக்கு வருவோம். இதுவும் ரொம்பவே பிரபலமான, அதே சமயம் ரொம்ப வலுவான வாதங்களை கொண்ட ஒரு பார்வை. இதன்படி இந்த மூப்பர்கள் தேவதூதர்கள் கிடையாது, மாறா பூமியில வாழ்ந்து விசுவாசத்துல ஜெயிச்ச மனிதர்கள், அதாவது பரிசுத்தவான்கள். இந்த கோட்பாட்டோட மிக வலுவான ஆதாரமே அந்த மூப்பர்ங்கிற வார்த்தை தான். வேதாகமம் முழுவதுமே இந்த வார்த்தை மனித தலைவர்களை குறிக்க தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமா அவங்க தலையில போட்டிருக்கிற அந்த வெற்றி கிரீடங்கள். இந்த கிரீடங்கள் பூமியில விசுவாச போராட்டத்துல ஜெயிச்சவங்களுக்கு மட்டுமே கொடுக்கப்படுற ஒரு வெகுமதி. தேவதூதர்கள் இந்த மாதிரி சோதனைகளை சந்திக்கிறதில்ல. இதுவே அவங்க மனிதர்கள் தான் சொல்றதுக்கான மிக தெளிவான அடையாளம்னு இந்த பார்வை சொல்லுது.
இப்போ இந்த ரெண்டு வாதங்களையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் அவங்களோட பரலோக செயல்பாடுகளும் அவங்க காட்சி அளிக்கிற நேரமும் அவங்கள தேவதூதர்கள்னு காட்டுது. இன்னொரு பக்கம் அவங்களோட மூப்பர்ங்கிற பட்டமும் அவங்க தலையில இருக்கிற வெற்றி கிரீடமும் அவங்க மீட்கப்பட்ட மனிதர்கள்தான்னு வலுவா சொல்லுது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த முரண்பாடுதான் இந்த விவாதத்தை இன்னைக்கு வரைக்கும் உயிர் போட வச்சிருக்கு.
இந்த ரெண்டு முக்கிய கோட்பாடுகளை தவிர அதிகமா பேசப்படாத மூணாவது ஒரு கருத்தும் இருக்கு. இதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோட்பாட்டின்படி இந்த மூப்பர்கள் ஆதாம் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே இருந்த ஒரு மனித இனத்தைச் சேர்ந்தவங்கன்னு சிலர் நம்புறாங்க.
ஆனா பெரும்பாலான இறையியலாளர்கள் இந்த கருத்தை ஏத்துக்கிறதில்ல. அதுக்கு காரணம், ஆதாம் படைக்கப்பட்டதோட முக்கிய நோக்கமே சாத்தானோட வீழ்ச்சிக்கு பிறகு தேவனோட திட்டத்தை நிறைவேத்துறதுதான். அப்போ சாத்தானோட வீழ்ச்சிக்கு முன்னாடியே மனிதர்கள் இருந்தாங்கன்னு சொல்றது வேதாகமத்தோட ஒட்டுமொத்த கதைக்கும் பொருந்தாம இருக்கு. இதனால இந்த பார்வை பொதுவா ஏற்றுக்கொள்ளப்படுறதில்ல.
இத்தனை வாதங்களையும் நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வரும். அவங்களோட அடையாளம் ஒரு நீடித்த மர்மமாவே இருக்கலாம். ஆனா வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல அவங்களோட பங்கு என்னங்கிறது ரொம்ப தெளிவாவும் ஆழமான அர்த்தம் கொண்டதாவும் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த 24 மூப்பர்கள் தேவதூதர்களா இல்ல மனிதர்களாங்கிற கேள்விக்கு ரெண்டு பக்கமும் ரொம்ப வலுவான ஆதாரங்கள் இருக்கு. ஒருவேளை உறுதியான பதில் கிடைக்காததுதான் இந்த மர்மத்தோட அழகும் என்னவோ. இது வேதாகமத்தோட ஆழமான சத்தியங்களை நம்ம தொடர்ந்து ஆராயறதுக்கு நம்மள தூண்டிக்கிட்டே இருக்கு.
அதனால இந்த ஆய்வை நம்ம முடிக்கும்போது அவங்க யாருங்கிறத விட அவங்க என்ன செய்யறாங்கங்கிறதுல கவனம் செலுத்தலாம். அவங்க தேவதூதர்களா இருக்கலாம், இல்ல மனிதர்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்களோட இடைவிடாத ஆராதனை நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது. பரலோகத்தோட முழு மையமும் நோக்கமும் தேவனே ஆராதிக்கிறது தான். ஒருவேளை அவங்களோட உண்மையான அடையாளமே அதுவாதான் இருக்குமோ? இதுதான் நம்ம எல்லாரும் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம்.